குருவுக்கு இருக்கிற சிறப்பே தனி. முன்னமே ஒரு நாள் சொன்னேன், ஆச்சாரியன் நம்ம அனுகிரகிக்கணும், குருவனுடைய கட்டாட்சம் இருக்க வேண்டும். இது ரெண்டு கண்கள் படைத்தவர், எட்டு கண்கள் படைத்தவர், இப்படி பல பேரும் உலகத்துல பாக்குறோம். பகவானை பத்தி ரெண்டு கண்கள், ரெண்டு திருக்கண்கள் கொண்டவர்னு சொன்னேன். பிரம்மா நாலு முகம் இருக்கவே எட்டு திருக்கண்கள் கொண்டவர், ஆயிரம் கண்கள் கொண்டவர்கள் உள்ளார்கள். பகவானே சஹசிர சீரிஷா புருஷா சஹசிராட்சா சஹசிரபாத்து என்ன சொல்றது உண்டு. ஆயிரம் கணான்னு சொல்லலாம், எண் கணான்னு சொல்லலாம், முக்கணான்னு சொல்லலாம், இருகண்ணர்னு சொல்லலாம். இப்படி எத்தனையோ பேருக்கு அந்தந்த தெய்வத்துக்கு அப்பப்படி கண்கள். இது இத்தனை கண்களையும் தராசு ஒரு பக்கத்துல வைங்க. ஆச்சாரியன் குருவனுடைய ரெண்டே திருக்கண்கள் வேண்டாம், ஆச்சாரியனுடைய ஒரே கண்ணு அதை மற்றொரு பக்கத்துல வைங்க. எது உயர்ந்திருக்கும்? சிறப்பா இருக்கும். நமக்கு என்ன தோணும்? தராசனுடைய எந்த தட்டு உயர்ந்திருக்கும்னால் இந்த தெய்வங்களுடைய தட்டெல்லாம் இருக்கிறது எதுவோ தாழ்ந்து போயிடும். குருவனுடைய கடாட்சம் எந்த தட்டுல இருக்கோ அது உயர்ந்து விடும்னு சொன்னால் நமக்கு உடனே என்ன தோணும்? உலகத்துல தராசனுடைய வழக்கம் என்ன? எந்த தட்டு தாழ இருக்கிறதோ அதுதான் அதிக பளுன்னு அர்த்தம். எது உயரமா இருக்கோ அதுதான் லேசானதுன்னு அர்த்தம். நம்ம உடனே காய்கறி வாங்கச்சே எதை எடுத்துப்போம்? தாழ்ந்திருக்கிற தட்டுல இருக்கிறதா குடுன்னுவோம். அதே போல இங்கே என்ன ஆயிடும்? எல்லா தெய்வங்களுடைய கண்கள் எல்லாம் ஒரு தட்டு, குருவனுடைய கண்ணு ஒரு தட்டு. தெய்வங்கள் இருக்கிற தட்டு தாழும், குருவனுடைய தட்டு உயரும்னு சொன்னால் தப்பா சொல்லிரோ, ஒருவேளை இந்த தட்டு தாழ்ந்து இருக்கிறதா வசதியோன்னு தோணும். நான் பாரத்துல உயர்ந்ததுன்னு சொல்ல வரல, அது கண்டிப்பா நிறையவே இருக்கட்டும். நிஜமாவே குணத்துல உயர்ந்தது, தரத்துல உயர்ந்தது, அதற்கு இருக்கிற குரு கட்டாட்சம் பெருமையில உயர்ந்ததுங்கிறதுக்காக சொல்ல வந்தேன். அப்படிப்பட்ட குரு அவருடைய கட்டாட்சம் பெற்றுட்டா எதுதான் கிடைக்காது.